கத்தாதீங்க, வெளிய யாருக்காவது கேட்டுற போகுது. எப்படிங்க அவங்களுக்கு குழந்தை புரியலையே. அதான் ஸ்ருதி, எனக்கு ஒண்ணும் புரியல, குழப்பமா இருக்கு. அது கேட்டதுலேருந்தே எனக்கே எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி அவங்க எப்ப இருப்பாங்க?
அது தெரியலங்க. சீதா அங்க வேலை செய்யற இன்னொரு பொண்ணுகிட்ட கேட்டப்போ அவங்க அப்படி சொன்னாங்களாம்.
அப்போ சம்திங் ஃபிஷி. இதுல ஏதோ இருக்கு.
அது என்ன தெரியாம நான் மண்டை போட்டு உடைச்சிட்டு இருக்கேன்.
அன்னைக்கு கூட அவங்க குழந்தை பிறந்தது கேட்டப்போ அம்மா அப்படியே சொன்னாங்கல்ல?
ஆமாங்க,
அப்பவே உங்களுக்கு எப்படி தெரியும் யோசிச்சேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியல ஸ்ருதி.
சரி வாங்க, அப்ப அவங்ககிட்டயே கேட்கலாம்.
இல்ல ஸ்ருதி, இல்ல, இதுதான் பேச சொன்னேன்.
இல்ல, இப்ப விஷயம் என்னன்னு கேட்கலாம் பண்ணிடுவோம்ல.
இப்ப போய் கேட்டோம்னா வீட்டுல பெரிய
ஃபைனலாக சொல்லிடுவாங்க, இது மாதிரி ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்கான டெஸ்ட் எடுக்க தான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படின்னு. இதை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. சரி சரி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸை இவங்க கேட்டோன்னே ஷாக் ஆகிடுவாங்க. இவங்க ரோஹிணி வந்து ரெண்டாவது குழந்தைக்கா அப்படின்னு அப்படி ஷாக் ஆகிடுவாங்க ஸ்ருதி. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னால் இந்த புள்ள போய் நேராக அவளோட புருஷன்கிட்ட போயே சொல்லிடுவாங்க, இதே மாதிரி ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்கான செக்கப்புக்கு போயிருக்காங்கன்னு. அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், அப்படியான்னு அவர் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு திருப்பி போய் அவர் முத்துக்கிட்ட போய் சொல்லிடுவார். முத்து என்னடா சொல்கிற, இதில் புதுசாக ஏதாவது சயின்ஸ் அது மாதிரி இருக்காடா அப்படின்னு டவுட்லேயே அவர் கேட்பார். அவர் தான் ரொம்ப இன்னசென்ட்டாச்சா, அவர் அது மாதிரி கேட்டுட்ருப்பார். கேட்டுட்டு ஏய் யார்ட்டையும் சொல்லாதடா சொல்லாதடான்னு சொல்லிக்கிட்டே ஒவ்வொருத்தவங்களும் மாற்றி மாற்றி எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுவார், நேராக அவங்க அப்பாட்ட போய் சொல்லிடுவார். அப்பா அப்பா இது மாதிரிப்பா அப்படின்னு அவர் கொளுத்தி போட்டுறாரு அங்கே. அவங்க அப்பா ரொம்ப ஷாக்காகி, ஆஹா இது என்னடா இப்படி சொல்கிற நீ அப்படின்னு அவங்க அப்பா அடுத்தது யோசிச்சுட்ருக்காரு. என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு அவரும் ஷாக் ஆயிடுறாரு. எல்லாரும் அப்புறமா என்ன பண்ணுறாங்க, ரொம்ப டவுட்டு எல்லாருக்கும் அதிகமாகிடுது. இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா இல்லை ஏதாவது வதந்தியா அப்படின்னே எல்லாருமே யோசிக்கிறாங்க ஃபேமிலியில். அப்புறமா என்ன பண்ணுறாரு, முத்துவோட அப்பா முத்துவோட அம்மா இருக்காங்க பாருங்கள் விஜயா, விஜயாட்ட போய் இந்த நியூஸை சொல்கிறாரு. vijay கேட்டோன்னே விஜயா அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு. உன் புள்ள தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லுவானே, இதை உங்ககிட்ட சொன்னானா அப்படின்னு கேட்டு முத்துவோட அப்பா வந்து கேட்குறாரு. இந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் அதிகமாயிடுச்சு. என்ன பண்ணுவாங்க, பாவம் இது மாதிரி நடந்திருக்கே நம்மளுக்குன்னு சொல்லலையே அப்படின்னு அந்த அம்மாவுக்கு கோவம். அந்த அம்மா அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்க நம்மளே யோசிச்சுட்டு இருக்கோம். ஆஹா இன்னைக்கு ரோஹிணி நல்லா மாட்டிக்கிட்டா, ரோஹிணி லெஃப்ட் அண்ட் ரைட்டு விட்டு வாங்க போகிறாங்க. ரோஹிணியோட ஃப்ளாஷ்பேக் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னைக்கு ரிவீல் ஆகிடுவோன்ட்டு நம்மளாம் அப்படியே ஆடியன்ஸாக நம்ம அப்படியே எதிர்பார்த்துட்ருக்கோம். டக்குன்னு அந்த அம்மா போய் ரோஹிணி ரூமில் போய் ரோஹிணியை போய் கூப்பிட்டு, நான் கேட்குறதுக்கு நீ உண்மையை மட்டும்தான் சொல்லணும், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஆஹா ரோஹிணிக்கு ஷாக்கு, எதை கேட்குறாங்கன்னு தெரியலையே, என்னத்தை கேட்குறாங்கன்னு தெரியலையே, நம்ம இப்போ என்னடா சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கு அந்த பிள்ளை. இவங்க உடனே கேட்டாங்க, இதுக்கு முன்னாடி நீ உண்டாயிருக்கியா அப்படின்னு கேட்டோன்னு முடிஞ்சு போச்சு. ஆ அந்த பிள்ளை என்ன சொல்கிறதுன்னு பேய் எறிஞ்ச மாதிரியே நிற்கிறாங்க. ஆஹா இப்போ எதையாவது சொல்லி சமாளிக்கணும் சமாளிக்கணும்னு கேட்டோன்னே முத்து கேட்குறாங்க, அடுத்தது அவர் முத்துவோட அப்பா கேட்குறாங்க, எல்லாரும் நின்றுக்கிட்டு பார்க்குறாங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு எல்லாம் சொன்னோன்னே இந்த பிள்ளை ஷாக்காயே நிற்கிது. அப்புறம் அந்த மனோஜ் இருக்கார் பாருங்க, அவரும் கேட்குற, என்ன ரோஹிணி அம்மா என்ன சொல்கிறாங்க? இல்லைம்மா இல்லை ரோஹிணி வந்து இதுக்கு முன்னெல்லாம் கன்சீவே ஆகலை அப்படின்னு அவரு சொல்கிறாரு. ஆனால் இந்த அம்மா சொல்லிட்டு இல்லை எனக்கு நியூஸ் வந்திருக்கு இது மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சுற்றி வளைச்சி சுண்ணாம்பு அடிச்செல்லாம் கேட்டு பார்க்குறாங்க. அப்புறமா ஒரு வழியாக இந்த பிள்ளையும் ஒத்துக்குது, ஆமாம் நான் கன்சீவாக இருந்தேன் அப்படின்னு ஒத்துக்குச்சு. ஆஹா சரி ஃப்ளாஷ்பேக்கை தான் சொல்லும் போது நம்மளும் யோசிச்சுட்டு தான் இருக்கோம், என்ன சொல்லுதுன்னு தான் தெரில. நீங்கள் பாருங்கள், நானும் ரிவ்யூல் ஓப்பன் ஆகிடும் ஓப்பன் ஆகிடும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த பயப்புள்ள என்னென்னா அதுக்கும் ஏதோ ஒரு சுற்றி வளைச்சி சுண்ணாம்பு தான் அடிக்கும்னு நினைச்சோம், அதே மாதிரியே தான் செஞ்சு விட்டு அந்த பயப்புள்ளையும். பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும். நைட்டு எல்லாம் சீரியலை பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களில் இருக்க யாராக இருக்கலாம் ரோஹிணி வந்து சீக்கிரமாக அதோட ஃப்ளாஷ்பேக் எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க மாட்டிக்கணும்னு யார் யார் நினைக்கிறீங்க? நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முத்து மீனாவோட பேர் எப்படி இருக்குது, அவங்க சூப்பரான பேர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி உங்களுக்கு சீரியலோட அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.